இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜானகியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு வழியாக டிஸ்சார்ஜும் பண்ண சொல்லிட்டாங்க ஹாஸ்பிட்டலில். ஆனால் வீடு வந்துட்டு இப்போ வரைக்குமே வாடகைக்கு கிடைக்கலன்னு ரொம்பவே கஷ்டத்தில் நம்ம கௌதம் இலக்கியாவும் தவியாக தவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு மேடம் வந்துட்டு நம்ம கௌதமோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு வீடு வாடகை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு படியை வந்துட்டு அவங்களுக்கு பக்கபலமாக உதவியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதமோட மனசுக்குள்ளே அந்த ஒரு கோபம் இருந்துட்டு தாங்க இருக்குது. ஏன்னா கார்த்திக் வந்துட்டு இவ்வளோ நாளாக வந்துட்டு அவன் போனால் போகுது சின்ன பையன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அவன் பண்ண தப்பெல்லாம் பெருசு பண்ணாமல் இருந்தோம் இல்லையா. ஆனால் அவன் ஜானகி முன்னாடி இப்படி ஒரு வார்த்தையை வந்துட்டு விட்டு இருக்கான். கண்டிப்பாக இதுக்கான பதிலை வந்துட்டு அவன் சொல்லியே தீரணும்னு ரொம்பவே ஆக்ரோஷமாக நம்ம கௌதம் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இப்போ வரைக்குமே வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து இந்த கௌதம் இலக்கியாவும் கார்த்திகோட சொத்து மதிப்பில் ஏமாற்றி தான் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அதை அவங்களுடைய பேருக்கு மாற்றிக்கிறது தான் இவ்வளோ போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஜானகி கிட்ட சொன்னது ரொம்பவே தப்புன்னு நினைக்கிறவங்களாம் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இந்த தாக்ஷானி இந்த எஸ்எஸ்கேவும் நினச்சிட்டு இருந்தாங்க, கண்டிப்பாக இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் வீடு வந்துட்டு யாருமே வாடகைக்கு தரமாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் வந்துட்டு அஞ்சலி நகை பணம் கிரெடிட் கார்டு எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டால எப்படியும் பணம் உதவி பண்ணுறதுக்கு கூட யாரும் இல்லை, நடு தெருவில் நிற்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்டால் நம்ம வந்துட்டு ஏதாச்சும் உதவி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம கௌதமுக்கு ஒரு தங்க மாளிகை மாதிரி ஒரு வீடு வாடகைக்கு கிடைக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே நம்ம கௌதமோட சுயரூபத்தை தாங்க எல்லாருமே பார்க்குறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பட்ட அவமானங்களும் போதும், பட்ட கஷ்டங்களும் போதும், இதுக்கு மேலேயாச்சும் வந்துட்டு எல்லாரோட ஒரு சுயரூபத்துக்கும் ஒரு முடிவு நான் கட்ட போகிறேன்னு ஒரு ஆக்ரோஷமான நிலைமையில் தாங்க நம்ம கௌதம் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஜானகி வந்துட்டு இந்த ஒரு நிலைமையில அவங்களால பார்க்கவும் முடியல. அதே சமயம் இப்போ வரைக்குமே வந்துட்டு இந்த கார்த்திகை புரிஞ்சிக்கவும் முடியலைங்க. ஏன்னா கார்த்திக் வந்துட்டு யோசித்து தான் இப்படி ஒரு பதிலை வந்துட்டு சொல்லிட்டு போனானா, இல்லை உண்மையிலே வந்துட்டு அவசர கோளாறுல இப்படி வந்துட்டு இந்த அஞ்சலிக்கு வந்துட்டு எப்படியாச்சும் அந்த ஒரு கம்பெனி கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து ஜானகி அம்மா கிட்ட இப்படி ஒரு பதிலை சொல்லிட்டு போனான்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஏன்னா இந்த ஒரு கம்பெனி வந்துட்டு இப்போ அஞ்சலி பேரில் இல்லாக்காட்டி கண்டிப்பாக இந்த பைரவி பேரில் மாற்றியே தாங்க தீரணும். ஏன்னா கார்த்திக் வந்துட்டு விருப்பமே கிடையாது அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு என் பேரில் இருக்கிறதுக்குன்னு. ஆனால் ஒரு பக்கம் அஞ்சலி பேரில் மாற்றினா பைரவி வந்துட்டு பயங்கரமான ஒரு குழப்பமே அந்த ஒரு வீட்டில் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அஞ்சலி வந்துட்டு லேசுப்பட்டவங்க கிடையாதுங்க. இந்த எஸ்எஸ்கே கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ்எஸ்கேப்பா என்ன வேணால் பண்ணுங்கள், எப்படியாச்சும் வந்துட்டு எனக்கு அந்த கம்பெனி வந்துட்டு என் பேரில் மாற்றணும், அதுக்கு மட்டும் ஐடியா சொல்லுங்கள். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த கௌதம் இலக்கியாவும் அந்த ஒரு கம்பெனியில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இந்த பைரவி புதுசாக கிளம்பிட்டா, அவளை வந்துட்டு எப்படியாச்சும் ஒரு மூலையில் உட்கார வச்சு அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு என் பேருக்கு எழுதணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தினால திரும்ப வந்துட்டு ரொம்ப பெரிய லாஸு நம்ம கார்த்திக்கு தாங்க ஏற்பட போகுது.
ஏன்னா திட்டம் போட்டாங்க குழப்பத்தை வந்துட்டு குழப்பி நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்படியாச்சும் மனசு மாற்றி இதை அஞ்சலி பேருக்கு மாற்றிடுவாங்க. அஞ்சலி பேரில் வந்துட்டு ரொம்ப நாளெல்லாம் நீடிக்காதுங்க. எப்படியாச்சும் இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷாணி வந்துட்டு அவங்க பேருக்கு மாற்றிக்க தான் போகிறாங்க. இவ்வளோ நாளாக நம்ம கௌதம் கிட்ட இருந்து அதை எப்படி வாங்குறதுன்னு ரொம்பவே பாடுபட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கௌதம் இலக்கியாவும் போட்டு வச்ச சதி திட்டத்தில் ஒரு பொறியாடாக சிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்துட்டு கிட்ட கூட அந்த ஒரு கம்பெனியை நெருங்க முடியல. ஆனால் இப்போ இந்த அஞ்சலி கிட்ட இருக்குது அப்படின்ற உண்மை தெரிஞ்சதுமே ரொம்பவே சந்தோஷமாக தாங்க சூழ்ச்சியில் சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கான். ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம எடுக்கணும்னு இதை நினச்சோம். ஆனால் இப்போ இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு கையும் காலுமா எல்லாருமே நம்ம காலடியில் இருப்பாங்கன்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தாக்ஷாயணி. இதுக்கு மேலே வந்துட்டு நாம் போடுறது தான் வந்துட்டு முடிவு, நாம் போடுறது தான் சட்டம். ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அவ்வளோ ஒரு அங்கீகாரத்தில் சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கேவால் பாதிக்கப்பட்டவங்க பல பேர். அதில் முதல்ல நம்ம கௌதம் இலக்கியா மட்டும்தாங்க. அவன் பண்ணுற ஃப்ராட் வேலையை எப்படியாச்சும் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.